வணக்கம். திருவாரூர் ஆழி திருத்தேர் வெகு அருமையாக பக்தர்களோட அருமையான ஆன்மீக ஒரு பக்தி பரவசத்தினாலையும் இங்கே தேரடியில் இருக்கிற எங்கள் எங்களது நண்பர்கள், எங்கள் சின்னையா, எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸ் திரு அறநிலைத்துறையில் இருக்கிறவா எல்லாரோட பரிபூர்ண ஆதரவோடும் கடுமையான உ- உழைப்பாலையும் ஒத்துமையாலையும் ரொம்ப வெற்றிகரமாக தேர் வந்து ராகு காலத்துக்கு மேலே காலை ஒம்ப ஏழாம் தேதி ஒம்பது மணிக்கு ஒம்பது அஞ்சுக்கு மேலே கிளப்பி தேரை கிளப்பி அழகாக ஓட்டின்னு வந்து இரவு ஆறரை மணிக்கெல்லாம் நிலைக்கு கொண்டு வந்துட்டோம். அந்த புண்ணியம் வந்து அங்கே தொண்டு பண்ணுற ராப்பகல் பார்க்காம அறநிலைத்துறையாகட்டும் லீவே விடாமல் அவெல்லாம் வந்து பார்த்துருந்து பெரிய அதிகாரிகள்லேருந்து அங்கே இருக்கிற அலுவலர்கள் வரைக்கும் கீழே இருக்கிற வரைக்கும் எல்லாருமே பார்த்துட்டு எங்கள் சின்னையா வந்து உள்துறை ட்ரஸ்டியோட அத்தனை பணிகளையும் அவருக்கு இருந்து பார்த்துட்டு ரொம்ப வெற்றிகரமாக தேரை எல்லாரும் ஊர் ஊடி தேர் இழுத்து பக்தி பரவசத்தோட இந்த வட்டம் பல லட்சம் பேர் வந்தா. சாரி, அப்பேற்பட்ட தேரை வந்து இழுத்துட்டோம். அந்த மகிழ்ச்சி தே நிலைக்கு வந்துட்டு எனக்கு ஒரு சின்ன அதில் ஒரு மைக் அனௌன்ஸ்மெண்ட் ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வருஷத்துக்கு மேலே பண்ணுறதுக்கு வாய்ப்பு. அதில் என்னோட ஒத்துழைப்பு நல்கி எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுட்டு தியாகராஜாவுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுன்னு ஒரே ஒரு நாலு வரி தியாகராஜா அதே பாட்டு தான் பாடின பாட்டு தான் பாடுறேன். பாடி என்னோட நன்றியையும் இந்த பாட்டு மூலியமாக காணிக்கை அவருக்கு சமர்ப்பிக்க. அதே எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு, எல்லாரும் பாடுற பாட்டு தான். கொஞ்சம் குரல் ஸ்ட்ரெயினாக தான் இருக்கும். அது நான் ஃபுல்லாக காலையிலேருந்து நிலைக்கு வர வரைக்கும் விட்டதுனால கொஞ்சம் குரல் வளம் ராகம் கொஞ்சம் குறைஞ்சாலும் தப்பாக நினச்சிக்காதீங்க. மகிழ்ச்சியில் அவருக்கு நன்றி கடனை நம்ம செலுத்தணும் தியாகராஜாவுக்கு. அடுத்த வருஷம் மிச்சம் போடணும்னு தான் வேண்டிட்டு வந்திருக்கேன். அவர் பார்த்து செய்யறது தான் தியாகராஜர். நாலு வரி அதை பற்றி பாடுறேன். குறை இருந்தால் மன்னிச்சிருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாரும் அனுப்புங்க. என் சேனலில் பாருங்க. தியாகராஜாவோட பெருமை சொல்லி மாளாது. ஆரூரான் அழகை பார், ஆலயத்தின் சிகரம் பார், தேரோடும் வீதியை பார், செப்பகுல அழகை பார். ஆரூரான் அழகை பார், ஆலயத்தின் சிகரம் பார், தேரோடும் வீதியை பார், செப்பகுல அழகை பார், ஆரூரான் அழகை பார், வாசுகி போல் வடத்தை பார், வந்த மகாஜனத்தை பார், வாசுகி போல் வடத்தை பார், வந்த மகாஜனத்தை பார், ஆரூரான் அழகை பார், ஆலயத்தின் சிகரம் பார், தேரோடும் வீதியை பார், தெப்பகுல அழகை பார், ஆரூரான் அழகை பார்.
மண்ணை குழைத்த இடம் மனுநீதி வாழ்ந்த இடம், மண்ணை குழைத்த இடம் மனுநீதி வாழ்ந்த இடம், சென்னல் விளையும் இடம் செங்கழு நீர் பூக்கும் இடம், சென்னல் விளையும் இடம் செங்கழு நீர் பூக்கும் இடம், தாளம் உதித்த இடம் காலம் பிறந்த இடம், தாளம் உதித்த இடம் காலம் பிறந்த இடம், தில்லானா ஆடுமிடம் திருமூர்த்தி ஆடுமிடம், தில்லானா பாடுமிடம் திருமூர்த்தி ஆடுமிடம். திருமூர்த்தினா தியாகராஜ அஜபாதம் நடத்துற. தில்லானா ஆடு பாடுமிடம் திருமூர்த்தி வாழுமிடம், திரு திருமூர்த்தி ஆடுமிடம், திருமூர்த்தி ஆடுமிடம் ஆரூரா தியாகேச ஆரூரான் அழகை பார், ஆலயத்தின் சிகரம் பார், தேரோடும் வீதியை பார், தெப்பகுல அழகை பார்.